எலும்பின் எலும்பு. அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கின்றாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள் என்றான். ஆதியாகமம் இரண்டு இருபத்தி மூன்று. தொடக்கத்தில் படைப்புகளை எல்லாம் படைத்த கடவுள் அனைத்துமே நல்லது என்று கண்டார். ஆனால் முதல் மனிதன் ஆதாம் தனிமையாக இருப்பதை பார்த்து அது நல்லதல்ல என்று நினைத்தார். எனவே மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் வரச் செய்து அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து பெண்ணாக உருவாக்கினார். பெண்ணை பார்த்த மனிதன், இதோ இவளே என் எலும்பின் எலும்பு என்று வியந்து கூறினான். மனிதனின் விலா எலும்பால் பெண்ணை உருவாக்கிய கடவுளின் அற்புத செயலும் மனிதனின் அன்பு அறிக்கையும் இரு மனங்கள் இணையும் திருமணத்தின் மேன்மையை பறைசாற்றுகின்றது. திருமணத்தில் ஒன்றிணையும் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் இணையானவர்கள் என்ற உயர்ந்த கருத்தும் இங்கு மேலோங்கி நிற்கின்றது. ஆணிற்கு பெண் தகுந்த துணையாக உருவாக்கப்பெற்றவர் என்ற கருத்து ஆண் பெண்ணை விட உயர்ந்தவர் என்ற தவறான புரிதலுக்கு வழிவகுத்தது. இதன் விளைவாக ஆண் பெண்ணின் மேல் ஆதிக்கம் செலுத்தும் குடும்பங்களில் ஒன்றிப்பு குறைவதுடன் அமைதியும் பறிபோகின்றது. பிலிஸ்ட்ரிவில் என்ற இறையியலாளர், கடவுள் மனிதருக்கு துணையாளர், இதில் கடவுள் மனிதரை விட உயர்ந்தவர். விலங்கினங்கள் மனிதருக்கு துணையானவை, இதில் விலங்கினங்கள் மனிதரை விட தாழ்வானவை. பெண் ஆணுக்கு துணையாளர், இதில் பெண் ஆணிற்கு இணையானவர் என்று சிறப்பான விளக்கம் வழங்கி தவறான புரிதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இன்றும் திருமணம் ஆண்டவரின் அருளால் நிகழ்கின்றது என்பதே கிறிஸ்தவ திருமணங்களில் வெளிப்படும் நம்பிக்கை. எனவே பெண் ஆணிற்கு இணையானவர் என்ற புரிதலுடன் கணவன் மனைவி இடையே எந்த ஏற்றத்தாழ்வுமின்றி ஒன்றிணைந்து வாழ ஆதியாகமம் இரண்டு பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள திருமறை பகுதி நம்மை அழைக்கின்றது. செபம். ஆணையும் பெண்ணையும் சமமாக படைத்த கடவுளே, வாழ்க்கை துணைவர் இருவரும் ஒருவருக்கொருவர் இணையானவர் என்பதை உணர்ந்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஒன்றிணைந்து வாழ உம் அருள் வழங்கும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். எலும்.